வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைக்கலாம். கவலை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். கவலை மீன் குழம்பு சந்தோஷமாக வைக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டு இருக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதாக கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு வச்சாலே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கங்க, சூடு தணிக்கும். கடுகு நல்லா வெடித்ததும் அஞ்சாறு பல்லு பூண்டு ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும், வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதை மாதிரி தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். தேங்காய் நல்லா தேங்காய் ஊற்றினோம்னா சீக்கிரமாக அந்த புளிப்பு வந்துடும். இதை மாதிரி செஞ்சோம்னா குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும். வெங்காயம் வதங்கி ஓரளவு கலர் வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு தட்டை போட்டு மூடணும்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். தட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். தக்காளி வதங்கட்டும். எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தட்டை எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போது தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். கலந்து விட்டாச்சு. தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாடை போனதும் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா இப்போவே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூடவே சூப்பரான கவலை மீன் வறுவல் பார்க்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாய் தூள் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன். அப்படியே நைஸாக பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. மீன் வறுக்கிறதுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் இதில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதை மாதிரி நம்ம கோடு போட்டு சேர்த்தோம்னா உள்ள மசாலாலாம் போய் நல்லா ஊறும். குழம்பு நல்லா கொதிக்குது. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து ஏடு தெரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க கவலை மீனை சேர்க்க போகிறேன். தீயை கம்மி பண்ணிவிட்டு சேர்க்கலாம்.
மீன் போட்டுட்டு ரொம்ப கலந்து விட வேணாம், லேசாக கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும். கம்மியான தீயில கொதிக்கணும். குழம்பு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுத்து. வானலில் எண்ணெய் வச்சுருக்கேன், அதில் பொரிச்சிக்கலாம். அதில் நெத்திலி மீன் தான் பொரிச்சிருக்கேன். அதுலேயும் நான் சேர்த்து இப்போ இதையும் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். மசாலா நிறையா இருந்தாலும் அதோட சேர்த்து அப்படியே போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் நல்லா ஒரு சைடு வந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். மீன் நல்லா வறுத்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது. மீன் வறுத்து எடுத்தாச்சு. சூப்பரான கலர்ஃபுல்லான கவலை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது கூடவே கவலை மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.